Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்கள். அங்கதான் பிரச்சனை பாருங்க. பெற்றுக்கொள்வோம்னு சொன்னா என்ன ஆயிடுது? நான் இன்னைக்கு கேட்டுட்டேன், இதை ஒரு நாள் பெற்றுக்கொள்ள போகிறேன் என்று விசுவாசிக்கிறதாகிவிடும். அது அப்படி அல்ல என்பதை நான் எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். இங்க பாருங்க, நியூ அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் சொல்லுகிறது, all things for which you pray and ask, believe that you have received them and they shall be granted to you. நீங்கள் ஜெபத்தில் எவைகளெல்லாம் கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீ எவைகளை ஜெபத்திலே விண்ணப்பித்து கேட்டுக்கொள்கிறாயோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசி, அப்பொழுது அவைகள் உண்டாகும். எவைகள் உண்டாகும்? எவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று நீ விசுவாசிக்கிறாயோ அவைகள் உங்களுக்கு உண்டாகும். எது உன்னுடையது என்று நீ விசுவாசிக்கிறாயோ அது உன்னுடையதாக மாறும். எது உனக்கு உண்டாயிருக்கிறது என்று விசுவாசிக்கிறாயோ அது உனக்கு உண்டாயிருக்கும். அப்ப ஜெபிக்கும் போதே எப்படி ஜெபிக்க வேணும்? எப்ப விசுவாசிக்க வேணும்? ஜெபிக்கும் போது. When you pray, believe that you receive them. எப்ப விசுவாசிக்க வேணும்? கிடைச்ச பிறகு நான் விசுவாசிக்கிறேன்றது விசுவாசமே கிடையாது. ஜெபிக்கும் போது விசுவாசிக்க வேணும். என்ன விசுவாசிக்க வேணும்? நான் ஜெபித்து கேட்கிற இந்த காரியங்கள் யாருடையது? என்னுடையது என்று விசுவாசிக்க வேண்டும். எபேசியர் 1ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். எபேசியர் 1:3, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எல்லாம் சொல்லுங்க, ஆசீர்வதித்திருக்கிறார். ஆசீர்வதிப்பார்னு சொல்லல, எல்லா சகல ஆசீர்வாதத்தாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். கிறிஸ்துவை என்னைக்கு அனுப்பினாரோ, கிறிஸ்து என்னைக்கு சிலுவையில மரித்தாரோ, என்னைக்கு அவர் ரத்தம் சிந்தினாரோ, பாடுபட்டாரோ, உயிர் தெழுந்தாரோ, அன்றையிலிருந்து தேவன் எல்லா ஆசீர்வாதத்தாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ஏற்கனவே நடந்து முடிந்த ஒரு காரியத்தை சொல்லுகிறது, எதிர்காலத்தில் நடக்க போறதல்ல, இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது அல்ல, ஏற்கனவே நடந்து முடிந்த ஒன்று, ஏற்கனவே ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. ஆனால் என்ன சொல்லி இருக்கிறது? ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இங்கதான் பிரச்சனை. எல்லா ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார்னு சொல்லி எனக்கு சாப்பாட்டை கொடுத்து, துணிமணியை கொடுத்து, எனக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து, எனக்கு வேலையை கொடுத்து, எனக்கு தொழிலை கொடுத்து, எனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் கொடுத்து அப்படி ஆசீர்வதித்திருக்கிறார்னு சொல்லியிருந்தா ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிருக்கும். ஆஹா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், துணிமணி சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார்னு சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்லல, சகலவித ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்ப என்ன ஆகிறது? சரியா, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால ஆசீர்வதித்திருக்கிறார்னு இருக்குது. ஆனா எனக்கு சாப்பாடு தேவை, எனக்கு வேலை தேவை, எனக்கு பணம் தேவை, எனக்கு இருக்க வீடு தேவை, எனக்கு உடுத்த உடை தேவை, என்னுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும், எல்லாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினால ஆசீர்வதித்த என்ன பிரயோஜனம், எனக்கு இவ்வளவு தேவைகள் இருக்கிறதே என்று அநேகர் இன்றைக்கு கேட்கிறார்கள். அருமையானவர்களே, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக கவனிப்போம். எப்படி இப்படி ஆவிக்குரிய விதத்தில் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லுகிறது, எப்படி நம்முடைய தேவைகளை சந்திக்க உதவுகிறது என்பதை நான் எடுத்து காண்பிக்க விரும்புகிறேன். ஒன்று கேட்கிறேன், இந்த ஆவிக்குரிய உலகம், சரீர பிரகாரமான உலகம். இப்ப நம்ம இருக்கிற உலகத்துல என்ன மாதிரி உலகம் இது? ஆவிக்குரிய உலகமா இது? இது ஆவிக்குரிய உலகமா? கிடையாது, சரீர பிரகாரமான உலகம். சரீரத்துல வாழுகிறோம், கண்ணு பார்க்குது, காது கேட்குது, கையில தொட்டு பார்க்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சரீர பிரகாரமான நேச்சுரல் வேர்ல்டு அல்லது பிசிக்கல் வேர்ல்டு, இப்படிப்பட்ட ஒரு பூமியிலே நாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம் இல்லையா? சரி, இந்த இயற்கை பிரகாரமான உலகம், சரீர பிரகாரமான உலகம், பிசிக்கல் வேர்ல்டு, இது எங்கிருந்து வந்தது? கொஞ்சம் லாஜிக்கலா கவனிங்க. எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்ததுன்னு சொன்னா சிலர் சொல்லுவாங்க, இது வந்து எங்கேயோ இருந்து வந்ததுயா, ஒன்றும் இல்லாமையிலிருந்து திடீர்னு வந்தது, எங்கேயோ பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோஷன் மாதிரி ஆகி திடீர்னு வந்து எல்லாம் வந்து இப்படி ஆயிடுச்சாக்கும் அப்படிங்கிறாங்க. எங்கேயோ இருந்து வந்ததுன்னு நம்புறீங்கன்னா அப்படிப்பட்ட ஆட்களை பார்த்து பரிதாபம் தான் பட வேண்டியதா இருக்குது. ஏன்னா அவங்க என்ன நம்புறாங்கன்னா, இந்த அழகான வாட்சு, என்னுடைய வாட்சு, இது வந்து வேறு ஆணி வேற எங்கெங்கேயோ கடந்தது, திடீர்னு ஒரு பூகம்பம் மாதிரி என்னமோ ஒரு வெடிச்சு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் ஆகி செதறி அங்கங்க எல்லாம் பறந்து திடீர்னு வந்து ஒரு நாள் வந்து எல்லாம் ஒன்னா கூடிக்கிட்டு இந்த மாதிரி அழகா ஒரு வாட்சா மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா எந்த முட்டாளும் நம்ப மாட்டான் பாருங்க. ஆனா நிறைய பேர் நம்புகிறாங்க இன்னைக்கு இப்படிதான் உலகம் வந்ததுன்னு நம்புறாங்க. இந்த அழகான வாட்சை பார்த்த உடனே எனக்கு என்ன யோசனை வருது, இதை உண்டாக்குன ஒரு ஆள் இருக்கிறாரு, ரொம்ப அறிவான ஆள் இருக்கிறாரு, இதனுடைய மேக்கர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் உட்கார்ந்து டிசைன் பண்ணி இதற்காக வேலை செஞ்சு இதனுடைய கருவிகள்லாம் உண்டாக்கப்பட்டு இதெல்லாம் ஒன்று இணைக்கப்பட்டு இதுக்கு திறமையான ஆட்கள் இதுல வேலை செய்து அப்படித்தான் ஒரு வாட்சி உண்டாகிறது ஒழிய இது தானா வந்து எங்கேயோ வானத்துல விண்வெளியில வெடித்து செதறி எல்லாம் வந்து ஒன்னா கூடி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் நம்ப முடியாது பாருங்க. ஆகவே நான் அதை நம்பல. எல்லாம் எங்க இருந்து வந்தது? இந்த இயற்கை பிரகாரமான உலகம், சரீர பிரகாரமான உலகம் எங்கிருந்து வந்தது? நான் நம்புகிறேன், ஆதியாகமம் 1 சொல்லப்பட்டிருக்கிறபடி தேவன் அதை உண்டாக்கினார்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினார் என்று எழுதியிருக்கிறது. நான் அதை நம்புறேன். தேவன் உண்டாக்கினார். ஏன்னா எங்க இருந்தா தான் ஏதாவது வந்திருக்கணும். அப்ப இந்த சரீர பிரகாரமான உலகத்தில் நாம் வாழுகிறோம். இந்த சரீர பிரகாரமான உலகம் எங்கிருந்து வந்தது? தேவனிடத்திலிருந்து வந்தது. மூன்றாவது, ஒரு ஒரு ஸ்டெப்பா சொல்லிட்டு போறேன், இது எழுதிங்க வேணா ஸ்டெப். மூன்றாவது ஸ்டெப் என்ன? இந்த சரீர பிரகாரமான உலகத்தை, பிசிக்கல் வேர்ல்டை உண்டு பண்ணின தேவன் அவர் என்னவா இருக்கிறார் என்று இயேசு சொல்லுகிறார். அவர் ஆவியாய் இருக்கிறாராம். சமாரிய ஸ்திரியை பார்த்து சொல்லுகிறார், தேவன் ஆவியாய் இருக்கிறார், ஆகையால் அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும் சொல்றார். யார் சொல்றது? இயேசு சொல்றார். இயேசு யாரு? யோவான் 1:1 சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இந்த வார்த்தை யாரு? இயேசு. அப்ப ஆதியிலிருந்தே தேவனோடு கூட இருந்தவர் தேவன் என்னவா இருக்கிறார்னு யாரையாவது கேட்டு தெரிந்து கொள்ளணும்னா முதல்ல இருந்தே அவர் கூட இருக்கிறவர் கேளுங்க. இன்னைக்கு வந்து இந்த செமினர்ல இருந்து வந்த ஆளு கேட்காதீங்க. இருக்கீங்களா? அவங்களுக்கு தெரியாது தேவன் என்னவா இருக்கிறார், யார் தேவன், அவர் எப்படிப்பட்டவர்னா அவர் கூடயே இருந்தவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார் தேவன் ஆவியா இருக்கிறார். அப்ப நான் சொல்லுகிறேன், இந்த இயற்கை பிரகாரமான பூமி தேவனிடத்திலிருந்து வந்தது, தேவன் அதை உண்டாக்குறார், அந்த தேவன் ஆவியாய் இருக்கிறார். அதுதான் மூணாவது படி. நான்காவது, ஆவியாய் இருக்கிற தேவன் இந்த சரீர பிரகாரமான பூமியை உண்டாக்கி இருக்கிறார். ஆவிக்குரிய உலகத்திலிருந்து இந்த சரீர பிரகாரமான உலகம் உண்டானது. ஆகவே நான் சொல்லுகிறேன், நல்லா கவனிங்க, ஆகவே நான் சொல்லுகிறேன், சரீர பிரகாரமான இந்த பூமியை காட்டிலும் ஆவிக்குரிய உலகம் இன்னும் அதிக நிஜமானதா இருக்கிறது. ஏன்னா அதுல இருந்து தான் எல்லாம் வந்தது. ஆவிக்குரிய உலகத்தை நான் பார்க்கறது இல்லை கண்ணால, தேவனை நான் கண்ணால கண்டதில்லை, ஆவிக்குரிய உலகத்தை நான் பார்க்கல, இந்த உலகத்தை தான் நான் பார்க்கிறேன். ஆனால் ஆவிக்குரிய உலகம் என்று ஒன்று இருக்கிறது என்கிறது அதிக நிச்சயம். இந்த பூமி இருக்கிறது என்கிற எவ்வளவு நிச்சயமோ அதை காட்டிலும் அதிக நிச்சயம் அவர் இருக்கிறார்ன்றது, ஆவிக்குரிய உலகம் இருக்கிறது என்று. நான் இங்க நிக்கிறேங்கிறது எவ்வளவு நிச்சயமோ, நான் இதை தொடுகிறேன்றது எவ்வளவு நிச்சயமோ, அதை விட அதிக நிச்சயமாக நம்முடைய தேவன் இந்த இடத்துல இருக்கிறார் என்பது அதிக நிச்சயமா இருக்கிறது. பாருங்கள், ஆவிக்குரிய உலகம் சரீர பிரகாரமான உலகம் இருக்குது. அப்ப ஆவிக்குரிய உலகத்துல தான் சரீர பிரகாரமான உலகம் வந்தது. அப்ப எது பெருசு? ஆவிக்குரிய உலகம் பெருசா, சரீர பிரகாரமான உலகம் பெருசா? ஆவிக்குரிய உலகம் தான் பெருசு. ஐந்தாவது, இதை உண்டாக்கின ஆண்டவர் இதை எப்படி உண்டாக்க வேண்டும் என்கிறதை எண்ணி பார்த்து திட்டமிட்டு அதை குறித்த எண்ணங்களை தனக்குள்ளே வைத்து, என்ன ஷேப்ல இருக்கணும்? பூமி உருண்டையா இருக்குன்றாங்க, ஏன் சதுரமா இல்லை?
ஏன் வேற ஏதாவது ஷேப்ல இல்லை? ஏன் என்று சொன்னால் தேவன் இப்படி உண்டாக்க வேண்டும் என்று அவர் திட்டமிட்டு அதை தனக்குள்ளாக அந்த திட்டத்தை வைத்து அந்த திட்டத்தின்படி, தன்னுடைய எண்ணங்களின்படி, தன்னுடைய ஆலோசனைகளின்படி, தன்னுடைய அனந்த ஞானத்தின்படி எல்லாவற்றையும் உண்டு பண்ணி இருக்கிறார். ஆகவேதான் எல்லாம் ஒரு ஆர்டர்லியா இருக்குது, எல்லாம் ஒரு ஒழுங்கா இருக்கிறது, நன்றா இருக்கிறது, சிறப்பாக இயங்குகிறது. ஏனென்றால் தேவன் திட்டமிட்டு செயலாற்றி இருக்கிறார். திட்டமிட்டு எது எது எப்படி இருக்க வேண்டும், ஷேப் எப்படி இருக்க வேண்டும், ஃபார்ம் எப்படி இருக்க வேண்டும், சப்ஸ்டன்ஸ் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் திட்டமிட்டு செய்திருக்கிறார். தேவன் தன்னுடைய மனதில் வைத்ததை அப்படியே சிருஷ்டித்திருக்கிறார். சிருஷ்டிக்கிறதுக்கு முன்னால மனதில் வைத்து பிறகு அதை சிருஷ்டித்தார். எண்ணங்கள் முதல்ல இருந்தது, அப்புறம் சிருஷ்டித்தார். சரி, ஆறாவது நான் சொல்லுகிறேன், நமக்கு தேவையான எல்லாம் இந்த வாழ்க்கைக்கும் நம்முடைய நல்வாழ்வுக்கும் ஆவிக்குரிய ஜீவியத்துக்கும் சரீரப்பிரகாரமான ஜீவியத்துக்கும் எல்லாவற்றுக்கும் தேவையான எல்லாம் தேவனுக்குள் இருக்கிறது. எல்லாமே அங்கிருந்து தான் வருது, எல்லாம் தேவனுக்குள் இருக்கு. நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் அவருக்குள் தான் இருக்கிறது. அதைத்தான் எபேசியர் 1:3 வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினால் நம்மை ஆசீர்வதித்தார். அப்ப நமக்கு என்னவெல்லாம் தேவையோ, நமக்கு சுகம் தேவையா, நமக்கு சட்டை தேவையா, நமக்கு ஷூ தேவையா, நமக்கு அறிவு தேவையா, நமக்கு ஞானம் தேவையா, நமக்கு பலன் தேவையா, நமக்கு என்ன தேவை? நமக்கு தேவையான அனைத்தையும் தேவன் அவருக்குள்ளே வைத்திருக்கிறார். Everything we need for life and godliness is in God. அவருக்குள்ளாக அது இருக்கிறது. அவரிடத்திலும் தான் எல்லாம் உண்டானது, அவரிடத்திலும் தான் வானம் பூமி உண்டானது, அவரிடத்திலும் தான் நாம் பார்க்கிற அனைத்துமே உண்டானது. இன்றைக்கு கண் பார்க்கிற எல்லாமே பார்க்காத தேவனிடத்திலிருந்து, அவருடைய எண்ணங்களிலிருந்து, அவருடைய உள்ளத்திலிருந்து உண்டானவைகள். நான் சொல்லுகிறேன், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் விரும்புகிறீர்களோ, கேட்டுக்கொள்கிறீர்களோ, எதையெல்லாம் பெற வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, எதெல்லாம் இல்லைன்னு சொல்றீர்களோ, அது எல்லாம் இன்றைக்கு அவருக்குள் ஏற்கனவே இருக்கிறது என்று சொல்லுகிறேன். புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பூமி எல்லாம் உண்டாகிறதுக்கு முன்னாலே பூமி இருந்தது. எங்க இருந்தது? அவருக்குள்ள இருந்தது. இதெல்லாம் உண்டாக்குறதுக்கு முன்னாலே அவர் சொல்லியிருப்பார் இது எப்படி இருக்க போகுதுன்றது அவருக்கு நிச்சயமா சொல்லியிருப்பார். தனக்கு உள்ள இருந்ததுதான் வெளியே கொண்டு வருகிறார். அவர் உள்ள என்ன யோசித்தாரோ அதை தான் உண்டாக்கினார். எல்லாம் அவருக்குள்ள இருந்தது. இந்த பார்க்கிற எல்லாம் ஏற்கனவே காணாத தேவனுக்குள் அடங்கி இருந்தது. நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே பணம் இல்லைன்றீங்க, அது இல்லைன்றீங்க, இது இல்லைன்றீங்க, நீங்க எது எதெல்லாம் இல்லைன்றீங்களோ அதெல்லாம் அவருக்குள் இருக்கிறது. அப்ப அவருக்குள் இருக்கிறத நமக்கு எப்படி வந்து நாம் கிடைக்க பண்ணுகிறது, நமக்கு எப்படி அது வந்து கிடைக்கும்? அதுதான் அடுத்தபடி. அடுத்தபடி என்ன?
அதை விசுவாசத்தின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். விசுவாசத்தின் மூலமா பெற்றுக்கொள்ளணும், கொஞ்சம் விளக்கம் தேவை. எப்படி விசுவாசத்தின் மூலமா பெற்றுக்கொள்கிறார்? அவர் எப்படி உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே கொண்டு வந்தார்? நான் சொல்லுகிறேன், எப்படி உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே. முதல்ல உள்ள வச்சிருந்தார், உள்ள இருந்ததெல்லாம் எப்படி வெளியே கொண்டு வந்தார்? வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், அது உண்டாயிற்று. நான் சொல்லுகிறேன், விசுவாசத்தினால் அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவர் இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிற தேவன், அதான் விசுவாசம். அப்பேற்பட்ட தேவன் என்று ஆபிரகாம் அறிந்து கொண்டானாம். விசுவாசத்தை பற்றி அதுதான் சொல்லி இருக்குது ரோமர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல. இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைக்கிற தேவன்னா, இல்லாத வெளிச்சத்தை இருக்கிற வெளிச்சம் போல அழைக்கிறார். இல்லாததுன்னா இல்லைன்னு அர்த்தம் இல்ல, பார்க்கிற அளவுக்கு இல்லை, ஆனால் அதெல்லாம் தேவனுக்குள்ள இருக்கிறது. தேவனே ஒளியா இருக்கிறார். அதனால வெளிச்சம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் ஏற்கனவே இருக்குது வெளிச்சம். அவருக்கு தெரியும் வெளிச்சம்னா என்னன்னு, அவர் ஒருத்தருக்கு தான் தெரியும். அவர் சொல்றார் வெளிச்சம் உண்டாகிறது. தனக்குள்ள இருக்கிற வெளிச்சத்தை தான் வெளியே வருது இப்போ. அப்ப இல்லாதவளை இருக்கிறவர் போல அழைக்கிறன்னா, இன்றைக்கு உலகத்துல இல்லாதவ, இன்றைக்கு நம்ம பாக்கெட்ல இல்லாதத, நம்ம கையில இல்லாதத, அதை இருக்கிறது போல அழைக்கிறார். அழைச்சதுனால அது வந்து சேருகிறது. நான் சொல்லுகிறேன், எப்படி காரியங்களை பெற்றுக்கொள்வீர்கள்? எப்படி காரியங்களை பெற்றுக்கொள்வீர்கள் என்றால், ஜெபத்திலே பேசி இல்லாதவர்களை இருக்கிறவர்களை போல அழைத்து அப்படி விசுவாசித்து அப்படித்தான் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிதான் தேவன் பண்ணார், அப்படித்தான் நாமும் பண்ண வேண்டும். இருக்கீங்களா? அப்ப எனக்கு வேண்டியதெல்லாம் அவருக்குள்ள இருக்கிறது. அதான் எபேசியர் 1:3 அர்த்தம். அதுதான், கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன? சிம்பிள் லாங்குவேஜ்ல சொன்ன பண்ணா, எனக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதமும் கிறிஸ்துவுக்குள்ளே ஏற்கனவே இருக்கிறது. எனக்கு இல்லாதது ஒன்றுமே இல்லை, எனக்கு குறைவே இல்லை. நான் பிறக்கிறதுக்கு முன்பாகவே, நான் உண்டாவதற்கு முன்பதாகவே, ஆதாம் உண்டாவதற்கு முன்பதாகவே தேவன் என்னை கண்டு கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லா ஆசீர்வாதத்தையும் எனக்கென்று வைத்து வைத்து விட்டார். அதனால்தான் கவலையை தூக்கி எறியுங்கள், பாரங்களை இறக்கி வையுங்கள். புலம்பி பிரயோஜனம் இல்லை, அழுது பிரயோஜனம் இல்லை, இதை பற்றி கண்ணீர் விட்டு பிரயோஜனம் இல்லை, இதை போய் ஊரெல்லாம் சொல்லிட்டு வர்றதுல பிரயோஜனம் இல்லை. நம்முடைய தேவைகளை எப்படி பெற்றுக் கொள்வது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய தேவைகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் எனக்கு வேண்டிய எல்லாம் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் என்னை ஏற்கனவே ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். நான் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவன், எனக்கு எல்லாம் இருக்குது. கர்த்தர் எனக்கு என்னெல்லாம் தேவைன்னு நினைச்சு அதையெல்லாம் தூக்கி அவருக்குள்ள வைத்து வைத்து விட்டார். எல்லாத்தையும் உள்ள வச்சு அடக்கிட்டாருங்க. இப்ப நான் வந்து வித்ட்ரால் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
அவருக்குள்ளேருந்து நான் எடுக்கணும். எப்படி எடுக்கணும்? அவருக்குள்ளாக என்ன ஆசீர்வதித்திருக்கிறார். அப்ப நான் அதை எப்படி பெற்றுக்கொள்வது? எப்படி பெற்றுக்கொள்வது என்று சொன்னால், நான் இல்லாதவளை இருக்கிறவளை போல அழைக்கிறவனா இருக்கணும். அதனால தான் சொல்லி இருக்குது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை விரும்பி கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று எப்படி சொல்ல முடியும்? பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிகள். எப்படி பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிகள் சொல்லலாம்னா, ஏற்கனவே கிறிஸ்துவுக்குள்ள அது இருக்கிறது, அது உங்களுடையது, ஆகவே அப்படி விசுவாசியுங்கள். உங்க கையில இல்ல, ஆனால் அது உங்களுடையது. இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுங்க, கிறிஸ்து இயேசுவின் மூலமாக தேவனுடைய சகல ஆசீர்வாதங்களும் என்னுடைய நல்வாழ்வுக்காக அவருக்குள்ளாக வைக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் என்னுடையது, என்னுடையது. அப்ப ஜெபிக்கும் போது நீங்கள் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம். கொள்வோம் இல்ல, தமிழ்ல கொஞ்சம் திருத்துங்க. பெற்றுக்கொள்வோம்னு விசுவாசித்துட்டு இருக்காங்க ஜனங்க, அதனால தான் பெற்றுக்கொள்றதே இல்ல. ஹலோ, இருக்கீங்களா? இல்ல பிரதர் சொல்லியிருக்கு பெற்றுக்கொள்வோம்னு. இல்ல இல்ல, பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசிங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டு. அது உங்களுடையது என்று விசுவாசிங்கள், அப்பொழுது உங்களுக்கு உங்களுடையது இல்ல. இனிமேதான் கர்த்தர் எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி என்ன மாதிரி செய்யும் ஆண்டவரே, அவர் ஒன்றும் செய்ய போறது இல்லை, எல்லாம் செஞ்சு முடிச்சு எல்லாம் வச்சுட்டேன்றாரு, நீ வித்ட்ரா பண்ணிக்கோ கரெக்டாங்கிறாரு. வித்ட்ரால் ஸ்லிப் எடுக்க வேண்டியது, கரெக்டாக சிக்னேச்சரை போட வேண்டியது, கரெக்டாக கொண்டு போய் கொடுக்க வேண்டியது, எப்படி முறையாக வாங்கணுமோ அப்படி முறையாக வாங்கணும். உங்களுடைய உரிமைகளை, உங்களுடைய ஸ்லாக்கியங்களை முறையாக நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அங்கே அதான் ஜெபம். ஜெபங்கிறது ஒரு விளையாட்டு இல்லை பாருங்க. ஜெபம் என்கிறது தேவன் எனக்காக ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கிறார், எல்லாத்தையும் கிறிஸ்து இயேசுக்குள்ள வைத்துட்டாரு. அதை நான் இப்போ எடுக்கிறேன். அது எடுக்கிறது எப்படி? அவர் எப்படி தனக்குள்ள இருந்ததெல்லாம் எடுத்து வெளியே கொண்டு வந்து ஆவிக்குரிய உலகத்தில் இருந்ததெல்லாம் சரீரப்பிரகாரமான உலகத்திலே வெளிப்படுத்தி காண்பித்தாரோ, அதுபோல எனக்கு இல்லாததை நான் இருக்கிறது போல அழைக்கிறேன். அவர் வெளிச்சம் உண்டாக கிடவுது என்று சொல்றது போல நான் இன்றைக்கு என்னுடைய சூழ்நிலையில் நான் சொல்லுகிறேன், பதில்கள் உண்டாக கிடவுது, சுகம் உண்டாக கிடவுது, விடுதலை உண்டாக கிடவுது, ஐஸ்வர்யம் உண்டாக கிடவுது, சமாதானம் உண்டாக கிடவுது, வெற்றி உண்டாக கிடவுது என்று தினந்தோறும் நான் என்ன பண்ணுகிறேன்? இல்லாதவளை இருக்கிறவளை போல அழைத்துக் கொண்டிருக்கிறேன். இல்லாதவளைன்னா பார்க்கிற அளவுக்கு இல்லாதவைகள், ஆனா வேற இடத்துல இருக்குது, அது பார்க்கக்கூடாத இடத்துல இருக்கிறது. இல்லாததுன்னா ஏதோ இல்லாத நம்ம கூப்பிட்டு இருக்கிறது இல்லை, இருக்கிறது தான் கூப்பிட்டு இருக்கிறோம். ஆனா பார்க்கிற ரீதியில இல்லை, பார்க்கக்கூடாத உலகத்தில் இருக்கிறது. அவைகளை நான் அழைத்துக் கொண்டிருக்கிறேன். இப்படிதான் பார்க்கக்கூடாத உலகத்தில் இருந்த எல்லாவற்றையும் கொண்டாந்து தேவன் பார்க்கக்கூடிய உலகத்துல வைத்தார். அவர் எப்படி வைத்தாரோ அதே மாதிரி என்னையும் வைக்க சொல்றார். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். இதை விசுவாசிப்பதற்கு இன்னும் கொஞ்சம் ஆழமா இன்னொரு காரியத்தை சொல்ற. தீத்து 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய இரட்சகராய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானம் உண்டாவதாக. பொய்யுரையாத தேவன் ஆதிகாலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார். அதெல்லாம் விட்டுருங்க. முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இங்க பொய் உரையாத தேவன். எல்லாரும் சொல்லுங்க, பொய் உரையாத தேவன். அப்ப எபேசியர்ல உன்னதங்களிலே கிறிஸ்துவுக்குள்ளே எனக்கு தேவையான எல்லாவற்றையும் இயேசு ஏற்கனவே வைத்து விட்டார். என்னை எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் ஆசீர்வதித்து விட்டார். ஆவிக்குரிய ரீதியில் ஆசீர்வதித்து விட்டார். இந்த ஆவிக்குரிய ரீதியில் இருக்கிறத நான் இப்பொழுது சரீர பிரகாரமான ரீதியில கொண்டு வர வேண்டும். ஆவிக்குரிய விதத்துல பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலும் நான் ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஐஸ்வர்யம் எல்லாம் ஃபுல்லா இருக்குது. அங்க இன்னும் ஃபுல்லா வெளியே வரல. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வித்ட்ரால் பண்ணிட்டு இருக்கிறேன். எப்போ வேணுமோ அப்போ இருக்குது. இதுல இந்த வித்ட்ரால் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஆகவே நான் இப்போ இருக்கிற கண்ணில் பார்க்கக்கூடிய நிலைமையை வச்சு நான் பேசுறதே கிடையாது. நான் ஏழை பிரதர், அப்ப நீங்க உங்க பார்க்கறது தான் பேசுறீங்க. நீங்க வேதம் என்ன சொல்லுது? உங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் உன்னதங்களிலே கிறிஸ்துவுக்குள்ளே எல்லாவற்றையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் வைத்து உங்களை ஏற்கனவே ஆசீர்வதித்து விட்டார். அப்ப அங்க கோடி கோடியா சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்காக. அப்போ நீங்க எப்படி பேச வேணும்? நான் ஏழைன்ற பேச்சே வரக்கூடாது. இப்ப புரியுதா நான் எதுக்கு அப்படி பேச சொல்றேன்னு? அப்ப பேசுறதுல அர்த்தமே கிடையாது பாருங்க. அப்ப நான் அதன்படி பேச வேண்டும். நான் இதன்படி பேசல, அதன்படி. பேங்க்ல இருக்கிற காசின்படி பேச வேண்டும். கையில் 5 ரூபா தான் இருக்கு பிரதர், அதனால ஏழைன்னு சொல்லக்கூடாது. பேங்க்ல எவ்வளவு வச்சிருக்கிறீங்க? ஹலோ, இருக்கீங்களா? அப்ப பாருங்க, பொய்யுரையாத தேவன். நானா எழுதின எபேசியர் 1:3, நான் சொல்லுகிறேன், உன்னதங்களிலே கிறிஸ்து இயேசுக்குள்ளாக எனக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் ஆவிக்குரிய ரீதியில கர்த்தர் வைத்து என்னை ஆசீர்வதித்து விட்டார் என்று யார் சொல்லுகிறது? பொய்யே உரைக்காத தேவன் சொல்லியிருக்கிறார். அதை நான் நம்புகிறேன். இத்தனை வருஷமா நம்பி இருக்கிறேன். அவர் ஒருபோதும் அதை பொய்யாக்குனது கிடையாது. அவர் பொய்யே உரைக்காத தேவன். இதை இத்தனை வருஷமா நம்பி நல்லா தான் இருக்கிறேன். இனிமேலும் நான் நம்ப போறேன். சிலர் சொல்றாங்க, நானும் அதை நம்ப முடியாதியா, இந்த பிரசங்கெல்லாம் நான் நம்ப மாட்டேன். நம்பலன்னா போங்க. நான் தான் சொல்றது உங்களுக்கு, நீங்க நம்பலன்னா போங்க. உங்களை யார் நான் நம்ப வைக்கிறதுக்காக நான் சொல்லல. நீங்க நம்புனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. நான் சொல்லி என் கடமையை முடிச்சுக்கிறேன். நான் சொல்லுகிறேன், இதை நம்புறேன். இதை நம்புகிற ஒரு மனுஷனும் கெட்டு போவதில்லை. கிறிஸ்து இயேசுக்குள் எனக்காக எல்லாவற்றையும் தேவன் வைத்து விட்டார். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று நம்புகிறேன். ஜெபிக்கும் போது நான் கேட்கிற ஒவ்வொரு காரியமும் என்னுடையது என்பதை நான் விசுவாசித்து தான் ஜெபிக்கிறேன். ஏற்கனவே என்னுடையது, என்னுடையது தான் நான் வித்ட்ரா பண்ணிட்டு இருக்கிறேன். அது என்னுடையது, என்னுடையதுன்னு நான் விசுவாசிக்கும் போது அது என்னுடையதாகிறது.
திருப்போம் எபிரேயர் 6:13 வசனம். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணும்போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரிய ஒருவரும் இல்லாதபடினாலே தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். தேவன் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன். எல்லாம் சொல்லுங்க, பெருக பண்ணுவேன். பெருக்கம். அது எப்படி பெற்றுக்கொண்டான்னு பார்ப்போம். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். மனுஷர் தங்களிலும் பெரியவர் பேரில் ஆணையிடுவார்கள், உறுதி பண்ணும்படிக்கு ஆணையிடுதலே சகல விவாதத்திற்கும் முடிவு. அந்தபடி தேவனும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவர்களை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பரிபூர்ணமாக காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஓர் ஆணையினாலே அதை ஸ்திரப்படுத்தினார். வாக்குத்தத்தம் மட்டும் இல்ல, அன்னைக்கு சொன்னேன் இல்லையா, வாக்குத்தத்தம் கொடுத்தது மட்டும் இல்ல, அதுக்கு மேல ஒரு ஆணையம் இட்டு கொடுக்கிறார். ஏன்னா நம்ம பொய் உரைக்கிற உலகத்துல இருக்கிறோம். நாமே அநேக நேரத்துல பொய் உரைக்கிற மனுஷராக தான் இருக்கிறோம். ஒரு பொய் பேசாம இருக்கிற ஆட்களா இருக்கிறது இல்லை. அப்படி ஆனா பொய் பேசாம இருக்கணும். ஆனா மனுஷன் உலகத்துல எப்படி இருக்கிறான்? சொன்னதை செய்யறது இல்லை. அப்பேற்பட்ட உலகம் பாருங்க. இன்னைக்கு ஒண்ணு சொல்றது, நாளைக்கு ஒண்ணு செய்யறது, அப்பேற்பட்ட உலகம். அப்ப அங்க வந்து பொய்யுரையாத ஒருத்தரை புரிஞ்சு கொள்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதனால என்ன பண்றாரு கர்த்தர், சரி நான் உன் லெவலுக்கு வர்றேன், நான் சத்தியம் பண்ண தேவையில்லை, நான் சொன்னா எஸ்னா எஸ், நோனா நோன்னு, அப்படிப்பட்ட தேவன் நான், வார்த்தையின் தேவன். ஆனால் உனக்காக நான் இறங்கி வந்து வாக்கு தத்தம் மட்டுமல்ல, அதற்கு மேலாக ஆணையும் நான் விட்டு கொடுக்கிறேன், சத்தியம் பண்ணி தர்றேன், உனக்கு செய்யவே செய்வேன். அதனால தான் சொல்றார், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்குவேன், பெருகவே பெருக பண்ணுவேன். அதுல வாக்கு தத்தமும் அடங்கி இருக்குது, சத்தியமும் அடங்கி இருக்குது. இப்ப பாருங்க, தமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு ரெண்டு மாறாத விசேஷங்களால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படி எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். ரெண்டு மாறாத விசேஷங்கள்னா எந்த ரெண்டு மாறாத விசேஷங்கள்? வாக்குத்தத்தம், ஆணை. இதான் ரெண்டு மாறாது, ரெண்டு மாறவே மாறாது. அவர் வாக்குத்தத்தமும் மாறாது, அவருடைய ஆணையும் மாறாது, அவருடைய வார்த்தை மாறாது. வாக்கு பண்ணி இருக்கிறார், ஆணை இட்டு கொடுத்திருக்கிறார். இந்த ரெண்டு மாறாத விசேஷங்கள்னால், இந்த ரெண்டு காரியங்கள்னால் அவரை நம்பி வந்திருக்கிற நமக்கு, அடைக்கலம் தேடி வந்திருக்கிற நமக்கு, கர்த்தரை நம்பி வந்திருக்கிற நமக்கு என்ன பண்றாரு? அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு ரெண்டு மாறாத விசேஷங்களால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் இப்படி செய்தார். எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன், கொஞ்சம் கூட பொய்யுரையாத தேவன் இப்படி செய்தார். நமக்கு ஆறுதல் உண்டாகும்படிக்கு. நமக்கு ஆறுதல் உண்டாகும்படினா என்ன? நாம் கேட்கும் போதே இது நம்முடையது என்கிற ஆறுதல் நமக்குள்ள இருக்குது. இது என்னுடையது இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன், இது என்னுடையது தான். நமக்கு ஆறுதல் உண்டாகும்படி தான் வாக்குத்தத்தங்கள்லாம் அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வசனம், அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாயிருக்கிறது.
என்னுடைய ஆத்துமாவுக்கே நங்கூரமா இருக்குது, அசைக்க முடியாத அளவுக்கு. நங்கூரம்னா நான் கப்பலை போய் நிறுத்தி அந்த இடத்த போட்டா என்ன காற்று என்ன புயல் அடித்தாலும் அதை ஒன்றும் தள்ளிட்டு போக முடியாது. ஏன்னா அது அங்கே நிற்கிது, நங்கூரம் போட்டு நிறுத்தப்பட்டிருக்கிறது. என்னுடைய ஆத்துமாவின் நங்கூரமாக அவருடைய மாறாத வாக்குத்தத்தமும் அவருடைய ஆணையும் என்னை அசைக்க முடியாத நிலையில இதெல்லாம் என்னுடையது என்று எனக்கு நம்பிக்கை ஊட்டி அப்படியா என்னை வைத்திருக்கிறது. எது வரைக்கும்? நான் அதை பெற்று அனுபவிக்கிற வரைக்கும் நான் அசைக்கப்படாதபடிக்கு நான் அதில் உறுதியாக இருக்க முடிகிறது. இருக்கீங்களா? எத்தனை பேர் சொல்லுகிறீர்கள் கேட்டுக்கொள்ள முடியும்? கேட்டுக்கொள்ளும் போதே நான் அதை பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசிக்க முடியும். எதை கேட்டுக்கொள்றீங்களோ வேதத்தின் அடிப்படையில் கேளுங்க. பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது உங்களுக்கு உண்டாகும்.